இமோ, நான் உனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேனேன்னு உனக்கு கோவம் கோவமா வருதா? என் மேல கோவம் வருதா சொல்லுமா?
ஆமா ஆமா, உன் மேல பெரிய கோவம் வருது எனக்கு. எப்ப பார்த்தாலும் அனிதாமாக்கு தான் சப்போர்ட் பண்ற, எனக்கு பண்ணவே மாட்டேங்கிறேன்னு எனக்கு உன் மேல பெரிய கோவம் இருக்க தான் செய்யுது.
என்னம்மா புசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்ட? நீ அப்படிலாம் சொல்ல மாட்டேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? அப்போ உள்ளுக்குள்ள உனக்கு என் மேல கோவம் இருக்கு, அப்படிதானே?
உள்ளுக்குள்ள இல்ல, ஆனா வெளிப்படையாவே உன் மேல எனக்கு கோவம் இருக்கு.
சாரிம்மா, நான் என்ன பண்ணட்டும்? ரெண்டு பேருக்கும் எப்படி சப்போர்ட் பண்ண முடியும்? அனிதா அம்மாவுக்கு தான் சப்போர்ட் பண்ண முடியும். அவ தான் கோவக்காரி, எல்லாரும் அவளை ராட்சசின்னு சொல்றாங்க. அதனால அவளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதான் நான் எப்பவுமே அவ பக்கம் நிக்கிறேன். நீ தப்பா நினைச்சுக்க மாட்டேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா நீயும் என்னைய புரிஞ்சுக்காம தப்பா நினைச்சிட்டு இருக்க, அப்படித்தானே?
பெரிய மனுஷன் கேள்வி கேட்க வந்துட்டாரு. இல்ல, நீ எப்பவும் அவ பக்கம் தான் நிக்கணும், யார் வேண்டான்னு சொன்னா? இங்க பாரு, எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்லை.
அதானே பார்த்தேன், என் செல்ல அம்மா பட்டு அம்மாக்கு என்னைய ரொம்ப பிடிக்கும். அவ நான் என்ன பண்ணாலும் கோச்சுக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். <laughs> ஒரு பில்டப்புக்கு அப்போ அப்படி சொன்னியா?
ஆமா ஆமா, பில்டப்புக்கு சொல்றாங்க. நீ சரியான ஆள் தான்ல, எப்ப பார்த்தாலும் அவ பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்க, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க. நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். சில சமயம் கடுப்பு வரத்தான் செய்யுது. எப்ப பார்த்தாலும் அனிதாமா அனிதாமான்ட்டு அலையிறானே, நம்மளை கண்டுக்க மாட்டேங்கிறானேன்னு.
ஆ, நிஜமாவா சொல்றேன்? சொல்லுமா, நிஜமாவா சொல்லேன்?
அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீ எப்பவும் அவ பக்கமே அவளுக்கு சப்போர்ட்டா இரு, அது போதும்.
அதானே பார்த்தேன், நானும் கொஞ்ச நேரத்துல அப்படியே ஷாக் ஆகி போயிட்டேன். ஒருவேளை உன் மனசுக்குள்ள இப்படி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன். ஏன் அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதா? நீ சூப்பர்மா எப்பவுமே. என்ன சார் ஒரே கொஞ்சம் கொஞ்சிடு வந்துட்டியா? அதானே பொடுக்காத, எப்பவுமே அவ வருவா. இன்னைக்கு என்ன நீ வந்திருக்க? என்னடி சொல்லுடி, எதுக்குடி காலையே போடாம புடிச்ச மாதிரி அப்படி மோட மோடன்னு மோடச்சுக்கிட்டு இருக்கியே, என்னத்துக்குடி? என்னத்துக்குனா எப்ப பார்த்தாலும் அனிதாமா அனிதாமா அனிதாமான்ட்டு அங்கதானே கிடப்பேரு. என்னைக்கு என்ன புதுசா இங்க வந்திருக்கீரு? அதான் கடுப்புல வந்து நிக்கிறேன். ஆ, கடுப்புல நின்னா அடுப்புல பாயசம் வச்சிடலாமா? அடி போடி, எதையாவது சொல்லணும்னு சொல்லாத. அம்மா இன்னைக்கு வீட்டுல இருக்கு, அதான் இங்க வந்தேன் தெரியுமா? பாத்தியாடி, நான் சொன்ன மாதிரி இந்த களவாணி பையன் இங்க தானே இருக்கான். அவன் அங்கதான் இருப்பானே, எனக்கு முதல்ல தெரியும். அவன் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? அப்படியே சந்தர்ப்பவாதின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இவன் சரியான சந்தர்ப்பவாதி. அதானே சந்தர்ப்பவாதின்னு சொல்றதுக்கு வாய் கூட வராது. ஆனா ஏ அப்பா என்ன பேச்சு பேசுற, சரியான ஆளுதான் முட்டி. எனக்கு தெரியும் முட்டி உன்னைய பத்தி. நீ தான் இவளை தூண்டி விட்டு பண்ணு, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த தூண்டில் போடுற வேலையெல்லாம் உன் வேலை தானே?
சீ, இதுக்கு ஒன்று கொடச்சல் எப்படி சொல்ற மத்தியா? களவாணி பையா, உன் களவாணி தனத்தை மட்டும் ஒத்துக்க மாட்டேன், ஆனா மற்றவங்கள நல்லா கொடை மட்டும் சொல்லுவேன், அப்படித்தானே? பாத்தியாமா இந்த வாயாடி எப்படி எல்லாம் பேசுறான்னு. ஏ அப்பா பள்ளிக்கூடத்துல போறதெல்லாம் சரி, அங்க போய் எப்படி சண்டையெல்லாம் இழுத்துட்டு வரா தெரியுமா? நேத்து கூட இவ ஃப்ரெண்டு ஒரு பிள்ளை என்கிட்ட சொல்லிச்சு, என்ன பேச்சு பேசுதா அவ பேரு வந்து மாலதின்னு நினைக்கேன். அவ சொன்னா என்ன பேச்சு பேசுதா உன் தங்கச்சி, அடிக்க வந்துருவா போல இருக்கு, கையை ரெண்டையும் அவன் அப்படியே முட்டிய மடக்கிக்கிட்டு குத்துறதுக்கு வாடான்னு சொல்லிச்சு தெரியுமா? இல்ல சும்மா எதையாவது சொல்லணும்னு சொல்லாதே அம்மா, அவன் பொய் சொல்றாமா. ஆமாமா, இவன் பொய்யா புள்ளிட்டு திரிறான், இவன் சொல்றதெல்லாம் நம்பாத. இடி பாட்டி நம்ம விளையாட போவோம், நாடாயிட்டு. ஆ சரிடி. பாத்தியாமா எப்படி போய் சொல்லிட்டு ஓடுறாள்வோன்னு, நீ எங்க கேள்வி கேட்டுற போறேன்ட்டு ரெண்டு பேரும் பயந்து போய் ஓடுறாள்வோ பாத்தியா?
பார்த்துக்கிட்டே தானே இருக்கேன். அவ்வளோ குணமே அதுதான், அது தெரிய தானே செய்யும். சின்ன பிள்ளைங்க தானேடா, போக போக சரியாயிரும்.
போமா, நீ என்னதான் இருந்தாலும் ரொம்ப தான் சப்போர்ட் பண்ற, அதான் அவ்வளோ இந்த மாதிரி ஆடுறாள்வோ தெரியுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், என்ன ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியா? என்னடா முழி முழின்னு முழிக்கிற, உன் வேலையை செஞ்சியா இல்லையா?
என்னம்மா நீ வேற, ஒரு நாள் லீவு கிடைக்கு, அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போறேன். நாளைக்கு காலையில கடபட கடபட கடபடன்னு எழுதி முடிச்சிருவேன் தெரியுமா? இல்லைன்னா ராத்திரி உட்காந்து எழுதி முடிச்சிருவேன்.
அதானே அந்த கடைசி நேரத்தில் முடிக்கிறத இன்னும் விட மாட்டேன், அப்படிதானே?
அப்படிலாம் இல்லை, ஆனா அப்படியும் சொல்லலாம். சரி, உனக்கு நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரட்டா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்பா எழும்பிட்டாங்களேன்னு நான் போய் பார்த்துட்டு காஃபி போட்டு நாங்கள் ரெண்டு பேரும் குடிச்சுக்கிறோம், சரியா?
ஆ சரிம்மா. இந்த அனிதம்மா காலையில இருந்து ஆளே காணும், எங்க போனான்னு தெரியல. நான் போய் பாட்டு வரேன் சரியா?
ஆ சரிடா. என்ன அனிதா இங்கே பார்க்க வந்திருக்க? ஐஸ்வர்யா கூட ஒன்னா மண்ணா சேர்ந்த மாதிரிலாம் போவே, இப்ப தனியா நிக்கிறியாக்கும்? என்னத்துக்கு இப்படி கேட்கறிய? அவ வேலைக்கு போயிருக்கா, அதனாலதான் நான் வந்தேன். இப்ப என்ன உங்களுக்கு? அட கூறுகிட்டவளே கூறுகிட்டவளே, ஒன்னும் தெரியாத வெகுளியாலா இருக்கே. என்னது வேலைக்கு போயிருக்காளா? இப்பதான் ஆத்தா மாவா தங்கச்சிக்காரி எல்லாரும் ஒன்னா ஆட்டோல வந்து இறங்குனாவோ, ரெண்டு பையன் நிறைய என்னமோ பொருளை வாங்கிக்கிட்டுல போறாவோ. நீ என்னன்னா வேலைக்கு போயிருக்காங்கிற. இப்பதான் பார்த்தேன், தைய கடையில போய் இறங்குதாவோ. அவ ஆத்தாவும் தங்கச்சிக்காரியும் அங்கதானே இருக்காவளாம், அதான் என்னமோ பொருளை வாங்கி கொடுக்கறா போல. என்னத்த சொல்றியே, நிஜமாவா சொல்றியே? ஆமா, எனக்கு பொய் சொல்லணும்னு ஆசை பாரு. இப்பதான் பார்த்தேங்கிறேன், ரெண்டு பையன் நிறைய என்னமோ தூக்க மாட்டாம தூக்கிக்கிட்டு போறாவோ. என்னதான் இருந்தாலும் அவ தங்கச்சிக்கு ஆத்தாக்கும் செய்யாம இருப்பாளா? நீ வீட்டை விட்டு துரத்தி தான் பார்த்த, ஆனா அது எப்படி?
அவ சம்பாத்தியம் பண்றவ, பின்ன அவ அக்கா தங்கச்சின்னு இல்லாமையா போயிருவாள்வோ? ஒன்ன மாதிரியா நாதியத்து போய் நிக்கிறா. இப்பவே போய் என்ன ஏதுன்னு பாக்குறேன். அட கூறு இல்லாதவளே கூறு இல்லாதவளே, நான் சொன்னேனே போய் அங்க போய் சொல்லிட்டு இருக்காத. அங்க போய் பார்த்தா மட்டும் மூணு பேரும் சேர்ந்து உன்னை கொடுத்து பத்தி வெளியே வெட்டி விட்டுருவாள்வோ. போய் உன் புருஷன்கிட்ட சொல்லு, இவ தான் எல்லாம் வாங்கி போடுறா வைக்கான்னு. அப்பதான் அந்த ஆளுக்கும் உண்மை புரியும். நீ ஒரு காசு செலவு பண்ண மாட்டேக்க, சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிற. ஆனா இவ இப்படி விரையமாக்குறா. அதுவும் சரிதான். இப்பவே போய் அவர்கிட்ட என்ன ஏதுன்னு கேக்குறேன். நான் சேர்த்து வைக்கிறதெல்லாம் இவ அழிக்கிறாளா? போ போ, நீ போனாதான் உன் புருஷன் உன்னை விளக்க மாத்த கொண்டு நல்லா அடிப்பான். அன்னைக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என்ன வயசுல மூத்தவன் கூட இல்லாம மரியாதை இல்லாம பேசினேன். அந்த ஐஸ்வர்யா தங்கத்திலையும் தங்கம், ஆனா நீ சரியான தகரம். உன் புத்திக்கிட்டானே செருப்படி வாங்குற. இப்போ உன் புருஷன்கிட்டையும் போய் வாங்கு.
ஏட்டி, அங்க இருந்து இங்க வர சொன்னியே, என்னத்துக்கு மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்கிறதுக்கா?
எனக்கு வாயில நல்லா வந்துரும். உமர் அருமை பொண்டாட்டியே என்ன ஏதுன்னு என்னைக்காவது கேக்கேரா? யோ, அவ இஷ்டத்துக்கு அலையிறா, அவ இஷ்டத்துக்கு செலவு பண்றா, அவ இஷ்டத்துக்கு இருக்கா. அவளை என்ன ஏதுன்னு ஒரு நாள் கூட கேக்குறது இல்ல. எப்ப பார்த்தாலும் என்னதான் எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றது. ஒரு நூறு ரூபா வீட்டு செலவுக்கு அதிகமா கேட்டாலும் என்ன வரத்து வரையுது.
என்னடி சொல்ற? இப்ப அவ என்ன பண்ணிட்டான்னு இந்த குதி குதிக்கிற? அவ தேவையில்லாம அனாவசிய செலவு பண்ண மாட்டா.
மண்ணாங்கட்டி ஆத்தாளும் தங்கச்சியும் தனி கொடுத்தன போறேன்னு வீஞ்சிக்கிட்டு போனாவுல அந்த டெய்லர் கடையில போய் இருக்காவளே, அங்க இவ சாமான் வாங்கி கொடுக்கறா தெரியுமா? அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஏட்டி, அவங்களுக்கு ஏதாவது தேவை இருந்திருக்கும், அதனால வாங்கி கொடுத்துருப்பா. கொடுத்தா கொடுத்துட்டு போறா, அவளும் தானே சம்பாத்தியம் பண்றா. ஏன் அவ தங்கச்சிக்கும் அம்மாக்கும் வாங்கி கொடுக்க கூடாதுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? அறிவு கட்டுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க.
என்னையா நினைச்சிட்டு இருக்கிறது? இல்ல நீர் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீரு? நான் வீட்டுல இருந்தா உமருக்கு ஒரு வேலையும் செய்யலன்னு நினைப்பா. அப்போ இந்த வீட்டை கட்டி காக்குறது யாரு? இந்த வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செய்யறது யாரு? அப்போ எனக்கும் சம்பளம் கொடுன்னு கேட்கலாம்ல. நான் என்ன பார்த்தா உமருக்கு இழிச்ச வாயா தெரியுது. அவ சம்பாத்தியம் பண்றா, அவ ஆத்தாளுக்கும் தங்கச்சிக்கும் கொடுக்கறான்னு சொல்றாரு. வெக்கமா இல்ல?
உனக்கும் சம்பளத்தை கொடுக்கறேன், வேணும்னா கொண்டு உங்க அம்மிக்கும் தங்கச்சிக்கும் கொண்டு கொடு. அறிவு கட்டுத்தனமா ஒளறிக்கிட்டு இருக்க. இப்ப என்ன போய் அவகிட்ட எதுக்காக உங்க அம்மிக்கும் தங்கச்சிக்கும் வாங்கி கொடுத்தேன்னு கேட்க சொல்ற, அப்படித்தானே? நீ நினைச்சா தாராளமா செய்யும்ப, நீ நினைக்காட்டா யாருக்கும் எதுவும் கொடுக்க கூடாதும்ப. உனக்கு இதே புத்தி. இப்ப என்ன கொஞ்ச நாளா அவ மேல உனக்கு கடுப்புன்னு எனக்கு தெரியல.
ஆமா, ஆனா ஊனா ஏ வாய அடைச்சிரும். நீ சம்பாத்தியம் பண்றது பூரா இப்படியே அடுத்த ஆளுக்கு கொடுத்து நாசமா போகட்டும். எனக்கு என்ன வந்துச்சு? உமர் பிள்ளைகளும் நீரும் நடுத்தருல நிக்க போறீரு. உமர் தலைய மொட்டை அடிக்க போறா. இன்னைக்கு கொடுக்கறத வேடிக்கை பார்த்துக்கிட்டுரும், நாளைக்கு ஒண்ணு இல்லாம முடிச்சுக்கிட்டுரும். அப்ப என்கிட்ட தானே வரணும். அப்ப இருக்கு உமருக்கு.
இவ என்ன லூசா, ஏன் இந்த வரத்து வர்றான்னு தெரியலையே.
இம்மோ, நான் நல்ல மார்க் தானே வாங்கியிருக்கேன். சொல்லுமா, எல்லாம் நல்ல மார்க் தானே?
ஆமா, என் தங்கம் எல்லாத்துலயும் நல்ல மார்க் தான் வாங்கியிருக்கா. ஏன் இந்த சந்தேகம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவந்தியோட கூட மார்க் வாங்கிடுங்கன்னு சொல்லிட்டு அவந்தி வீஞ்சிக்கிட்டு போயிட்டா தெரியுமா? அவளுக்கு கோவம் கோவமா என் மேலே வருதுமா.
அவ கிடக்குறா, அவ நல்லா படிக்கணும், அதுக்கு நீ என்ன பண்ணுவ?
ஆ அப்புறம் அதெல்லாமா செடி. ஆனால் அவ என்ன சொல்றா தெரியுமா? நீ மார்க்கு குறைய வாங்கிட்டேனா நான் கூட வாங்கிடுவோம்ல, அப்போ ரெண்டும் ஈக்குவல் ஆயிடும்ல. நீ நிறைய மார்க் வாங்கினா நான் நிறைய மார்க் வாங்க முடியாம முழிச்சிட்டு இருக்கேனா, அப்போ நீ குறைஞ்ச மார்க் வாங்கிட்டேன்னா நான் கூட மார்க் வாங்கின மாதிரி தெரியும்ல அப்படின்னு சொல்றாமா.
ஓ மேடம் இப்படி எல்லாம் கூட பேசுறாங்களா? என்ன மார்க் குறைஞ்சதுக்கு அவளை குறைய மார்க் எடுன்னு சொன்னியாமே?
ஏட்டி போட்டா கொடுக்குற போட்டு இருட்டி உன்னைய அப்புறமா கவனிச்சுக்கிறேன்.
என்ன என்ன அப்புறமா கவனிக்க போற? அவந்தி, இதெல்லாம் கெட்ட குணம். அவ மார்க் எடுத்திருக்கானா அவ நல்லா படிச்சிருக்கா. நீ மார்க் எடுக்கணும்னா நீ தானே படிக்கணும்.
என்னம்மா நீ இப்படி சொல்லிட்டு இருக்க? நான் நல்லா படிச்சு தான் பார்க்குறேன், ஆனா அவ என்னையோட கூட மார்க் வாங்கிடுறா தெரியுமா? அதான் என்னால எடுக்கவே முடியல.
அதுக்காக அவளை குறைய மார்க் எடு, நான் உன்னோட கூடுன மாதிரி தெரியும்னு சொன்னியா? இது என்ன ஐடியா? அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவ இன்னும் நல்லா படிக்கிறானா நீ அவளை விட இன்னும் மார்க் எடுக்கணும்னா இன்னும் நல்லா படிக்கணும். சரி, நீ எடுத்தது போதும்னு நான் நினைக்கிறேன். நான் தான் உன்னை எதுவும் கேள்வி கேட்கலையே, அப்ப எதுக்கு அவ மேல பொறாமப்படுற?
ஆ போடாம எல்லாம் இல்லை தெரியுமா? ஆனா கிளாஸ்ல எல்லா பிள்ளைகளும் சொல்றாங்க தெரியுமா, அவந்தி தான் முன்னாடி நல்லா படிப்பா, இப்போ அபி நல்லா படிக்கிறா, அவந்தி அதோட மார்க்கு கொடையே வாங்கிருக்கான்னு சொல்றாங்க. அதான் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு தெரியுமா, அதான் அவகிட்ட சொன்னேன்.
ஓ, அவங்க அப்படி சொன்னா அதுக்கு அபிய குறைய மார்க் எடுக்க சொல்லுவியா?
ஆ தப்புதான், அபியா கொடைய மார்க் எடுக்க சொன்னது தப்புதான். நான் இன்னும் முயற்சி பண்ணி நல்லா படிச்சா இன்னும் நிறைய மார்க் எடுக்கலாம்.
அப்போ அவந்திக்கு எல்லாம் தெரியுதுல்ல, அப்போ என்ன பண்ணணும்? அவந்தி தான் நல்லா படிக்கணும், சரியா?
ஆ சரிம்மா.
இந்த இதுக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. ஓ திருட்டு வேலையெல்லாம் என்ன சொல்றது? பெருசா அட்வைஸ் பண்றாளாம் அட்வைஸ். முதல்ல நீ ஒழுங்கா இரு. என் புருஷன் சம்பாத்தியத்தெல்லாம் கொண்டு போய் உன் ஆத்தாளுக்கும் உன் தங்கச்சிக்கும் கொடுக்குற எவ்வளவு திமிரு இருந்தா இந்த காரியத்தை பண்ணுவேன். இங்க பாரு, முதல்ல இத முதலும் கடைசிமா நிப்பாட்டிக்கோ. இன்னொரு தடவை இங்க இருந்து பொருளை தூக்கி கொண்டு அங்க கொண்டு கொடுத்த அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். வாய மூடு. உன்கிட்ட தான் நான் பேசுறதா இல்லையே, வெக்கங்கட்டு போய் என்கிட்ட ஏன் வந்து பேசுற? நான் என்னவும் பண்ணுவேன், அது ஏன் இஷ்டம். சும்மா தேவையில்லாம இங்க வந்து பிள்ளைங்க முன்னாடி ஆடுற வேலையை வச்சுக்காத. முதலும் கடைசிமா நானும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. எனக்கு ஏன் புருஷன் சம்பாத்தியத்துல கொடுக்கறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. பத்தாதுக்கு நானும் சம்பாதிக்கிறேன். யாரும் இங்க என்ன கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லை. மரியாதையா உன் வேலையை பார்த்துட்டு போ. திமிரு பிடிச்ச கழுத என்ன பேச்சு பேசிட்டு போறா? எல்லாம் தாளு கொடுக்குற இடம் இருக்கு அவருக்கு. ஆமா, ஆத்தால மாதிரியே தானே ரெண்டு பேரும் முழிக்கிறியே, நீங்க என்னத்துக்கு என்கிட்ட முறைக்கிறியே?
ஆ போனா போது போனா போதுன்னு பார்த்துட்டு இருந்தா ஒரே அடியா கூட சொல்லிட்டே இருப்பியா? இப்ப என்னத்துக்கு எங்க அம்மாவை கூட சொல்ற? எங்க அம்மா எல்லாத்தையும் கொண்டு கொடுக்கும், நாங்களும் எல்லாத்தையும் கொண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்போம். கொடுப்போம்லாட்டி சொல்லுடி. ஆமா, எங்க அப்பா சம்பாத்தியம் நாங்க எல்லாருக்கும் கொண்டு கொடுப்போம். இப்ப உனக்கு என்ன பிரச்சனை? நீ கொடுக்க வேண்டானா பேசாம இரு. அதுக்காக மத்தவங்களை கேள்வி கேட்காத.
வாயி நல்லா கூடி போச்சு. ரெண்டு பேர் வாயிலையும் சூடு வைக்கிறேனா இல்லையான்னு பாருங்க.
ஆமா ஆமா, வப்ப வப்ப, நீ சூடு வைக்கிற வரைக்கும் நாங்க வாயை ஊன்னு குடுத்துட்டு இருப்போமா? சும்மா எப்ப பார்த்தாலும் யாரையாவது கொடை சொல்லிட்டு இருக்காத. போய் ஒழுங்கா இட்லி ஆவி பா.
ஆமாட்டி, அவிச்சி போடுறேன், உங்க தலையில போடுறேன். எப்ப பார்த்தாலும் இட்லி அவி சட்னி அறன்னு என்ன வீட்டுல வேலையா வாங்குறியே. இனிமே நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். உங்க ஆத்தாவையே செய்ய சொல்லி தின்னுங்க.
ரொம்ப நல்லதா பற்றி. எங்க அம்மாக்கு எல்லா வேலையும் செய்யறது ஈஸி தான். கட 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 கடன்னு எல்லா வேலையும் செஞ்சுட்டு டிஃபன் செஞ்சுட்டு லஞ்ச் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறமா வேலைக்கு போவோம். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடியே எங்க அம்மா அப்படித்தானே செஞ்சுச்சு. நீ வேலை செய்ய சொன்ன உடனே ஹ, எங்க அம்மா என்ன பயந்து நடுங்கிடும்னு நினைச்சியா? இங்க பாரு, எங்க அம்மா எதுக்கும் சலிச்சது கிடையாது.
அதானே, அவளுக்கு இருக்கிற திமிரும் துணிச்சலும் உங்க எல்லாருக்கும் இருக்கும் தானே?
ஆ, அவளுக்குள்ளது மட்டும் இருக்காது, உனக்குள்ளதும் சேர்த்து எங்களுக்கு இருக்கு. நீ சோறு பொங்கினாலும் சரி பொங்காட்டாலும் சரி நாங்க எப்படினாலும் சாப்பிடுவோம், பட்டினி அடக்க மாட்டோம். போதுமா?
சை, முளைச்சு மூணு இலை விடல, என்ன பேச்சு பேசுது?
ஆ, எல்லாம் வாங்கிட்ட கத்துக்கிட்டதுதான்.
இருங்கட்டி, நேரம் காலம் வரட்டும், அப்புறம் வைக்கிறேன். ஆத்தாவையும் மவளையும் துரத்தி விடுறேனா இல்லையான்னு பாருங்க.
பார்த்து நீ செய்தது உனக்கே வந்துட போது, பேசாம போ.
சிம்பட்டோண்டு கடந்துக்கிட்டு என்ன பேச்சு பேசுதுங்க.
ஏன் பத்தி அவகிட்ட எத்து எத்து பேசுற? அவ கோவத்துல இப்படிதான் காய்ச்சி முடிஞ்சுன்னு கண்ணு மண்ணு தெரியாம கத்திக்கிட்டு இருப்பா. அப்புறமா எல்லாம் சரியாயிரும். அதுக்கு இல்லடி, இப்போ நம்ம கத்தணும்னு வச்சுக்கோ, நம்ம ஏசிட்டோம்னு சொல்லிட்டு நம்மளையே ஏசிக்கிட்டு இருப்பா. இல்லைனா எப்போ பார்த்தாலும் ஐசம்மா ஏசிச்சின்னு சொல்லி ஐசம்மாவே ஏசிக்கிட்டு இருப்பா தெரியுமா? அதான் நான் அவட்ட பதிலுக்கு பதில் ஏசுவேன். ஆ, அதுவும் சரிதான்.